நீங்கள் சொன்ன மாதிரி வந்து யாருக்கும் ஒரு மாரடைப்பு ஏற்படுதுன்னா எந்த பர்டிகுலர் டைமில் டக்குன்னு நம்ம வந்து சென்சிபிளாக இருந்து ஆம்புலன்ஸ் கால் பண்ணணும் மேம்? அந்த காலிங் டைம் எப்படி இருக்கணும்?
நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னா, மாரடைப்பு சஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா கோல்டன் பீரியட்னு ஒன்று இருக்குது. அது 90 நிமிடங்கள். மாரடைப்பு வந்ததுலேருந்து 90 நிமிஷத்துக்குள்ளே ஒன்று கேத் லேபுங்கிற ஃபெசிலிட்டிக்குள்ளே போகணும். ஸோ பக்கவாத மாதிரி மாரடைப்பும் வந்து இருதயத்துக்கு போக ரத்த குழாயில் அடைப்பு இருக்குது. அந்த அடைப்பை நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அது ஒன்று இன்ஜெக்ஷனால் பண்ணுவாங்க. இன்னொன்று, the first best treatment will be primary percutaneous coronary intervention. அதாவது அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்பை நம்ம எடுக்க முடியும். மேனுவலாக வந்து ஸ்டென்ட் போடுவாங்க, ஒரு சின்ன டியூப் மாதிரி போடுவாங்க அந்த ரத்த குழாயில் இருக்க அடைப்பை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்காக. இந்த பிசிஐங்கிற ப்ரொசீஜர் வந்து கேத் லேபில் பண்ணுவாங்க. இது லைஃப் சேவிங். சப்போஸ் இந்த ப்ரொசீஜர் பண்ண முடியல அப்படின்னா அப்போது ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த ரத்த கட்டை வந்து கரைக்கிறதுக்கான இன்ஜெக்ஷன். இந்த 90 நிமிடத்துக்குள்ளே கேத் லேப் போக முடியல அப்படின்னா இந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எப்படியா இருந்தாலுமே மாரடைப்பை சஸ்பெக்ட் பண்ணீங்க, நீங்கள் யோசிச்சிங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கோ ஒரு நெஞ்சு வலி வருது அப்படின்னா இமீடியட்டாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்கள். ஆம்புலன்ஸ் கால் பண்ணி நான் Stroke கு எப்படி நரம்பியல் மருத்துவ தேவையோ அதே மாதிரி கார்டியாலஜிஸ்ட்டு இருக்கிற அவைலபிளாக இருக்கிற மருத்துவமனைக்கு போகணும்.